நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பழிவாங்கும் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் நேரடியாக பழிவாங்கல, பாரதிய ஜனதா கட்சியுடைய தூண்டுதலின் பேரில் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தலில் வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை குறைக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த தேர்தல் அரசியல் வந்து புறந்தள்ள வேண்டும், இல்லை குழப்பத்தை விளைவிக்கணும் வாக்காளர்களுக்குள் அப்படின்னு சொல்லி பல்வேறு வேலைகளை செய்யறாங்க. அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, சரியான நேரத்துல ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல சின்னத்தை கேட்டிருந்தா அந்த சின்னம் கிடைச்சிருக்கும்னு சொன்னாங்க. விவசாய சின்னத்தை திட்டமிட்டு வேறொரு கட்சிக்கு கொடுக்கறதுல நிச்சயமாக தேர்தல் ஆணையத்துடைய பங்களிப்பு நூறு விழுக்காடு இருந்திருக்கிறது. அதுக்கு பின்னணியில பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையுடைய பங்களிப்பு நூறு விழுக்காடு இருக்கிறது. பழி வாங்கி தான் இந்த ஒளி வாங்கி கொடுக்கப்பட்டது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா எந்த தொகுதியிலையும் போட்டி போடுறதுக்கு ஆள் இல்லாத வேட்பாளரை கடன் வாங்கி நிறுத்தக்கூடிய ஒரு கட்சிக்கு பதினோரு மாநிலங்கள்ல இந்த சின்னத்தை கொடுத்தோம்னு சொன்னாங்க. ஒரு தேசிய கட்சிக்கான அந்த கிரைட்டீரியாவில இருந்து பதினோரு மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சின்னத்துல அவங்க பதினோரு மாநிலங்களை போட்டி போடுறாங்கன்னா இல்ல. அதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டிலையும் நாற்பது தொகுதியில போட்டி போடுறாங்கன்னா இல்ல, பதினேழு தொகுதி தான் போட்டி போடுறாங்க. அதுலயும் ஒருத்தர் வாபஸ் வாங்கிட்டாரு. மீதி இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகளில் இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சுயேட்சையாக அந்த சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான வரையறை இருக்கிறது, அதுக்கான கிரைட்டீரியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி சுயேட்சை கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் விவசாய சின்னம் சுயேட்சையை தமிழ்நாட்டில் யாரும் போட்டி போடல. ஆனா இந்த முறை சுயேட்சையாக போட்டி போடுறாங்க. அந்த சுயேட்சையாக போட்டி போடுறவங்க நாம் தமிழர் கட்சி கொடுக்கப்பட்டிருக்கிற மைக்கு சின்னக்கு பக்கத்திலேயே அந்த சுயேட்சை வேட்பாளருடைய சின்னமும் வருகிறது. அதாவது இந்த பக்கம் மைக்கு, இந்த பக்கம் விவசாய சின்னம். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் அப்படிங்கிறது நிறைய லட்சக்கணக்கான மக்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு குழப்பத்தை விளைவிக்கிறதுக்காகவே என்ன பண்றாங்கன்னா, குறிப்பா திருவண்ணாமலையில பதினோராவது பட்டியலாக நாம் தமிழர் கட்சி சார்ந்த மருத்துவர் ரமேஷ்குமார் இருக்காரு. பத்துல விவசாய சின்னத்தை வச்சிருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் விவசாய சின்னம், பக்கத்துல மைக்கு சின்னம். இதுக்கு பின்னணியில தேர்தல் ஆணையம் வந்து உள்ளடி வேலை பார்க்கல, பாரதிய ஜனதா கட்சி உள்ளடி வேலை பார்க்கல, அண்ணாமலை உள்ளடி வேலை பார்க்கல, அமித்ஷாவுடைய தலையீடு இருக்கிறது, மேல இருந்து பிஜேபியோட தலைமையிலுடைய தலையீடு இருக்கு அப்படின்னு நாங்க நம்பாம இருக்க முடியுமா? இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சி கடந்த முறை விவசாய சின்னம் மங்களா இருக்கு, விவசாய சின்னமே தெரியலன்னு சொல்லி பல்வேறு வாக்குச்சாவடிகளை சண்டை போட்டாங்க, தேர்தல் ஆணையிட்ட சண்டை போட்டாங்க. கேட்டா அவங்க வந்து எங்களுக்கு பிரிண்ட்ல என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் ஏற்ற முடியும் பேலட் பாக்ஸ்ல அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தன் தரப்பு விளக்கத்தை கொடுத்தது. அப்போ நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் இந்த சின்னத்தை வரைஞ்சாங்க. மறு தம்பி தஞ்சாவூரை சார்ந்த ஒரு சதீஷ் அப்படிங்கிற ஒரு தம்பியை வைத்து ஒரு சின்னத்தை ஓவியரை வச்சு வரைஞ்சாங்க. வரைஞ்சி அந்த சின்னத்தை கொண்டு போய் தேர்தல் ஆணையம் கொடுத்துருவாங்க. இந்த சின்னம் வந்து ரொம்ப கோடு கோடா இருக்கு, எங்களுக்கு சரியா தெரியல, ஏன்னா நல்லா தெரிஞ்சாதான் மக்கள் வந்து வாக்கு செலுத்துவாங்க, மங்களா இருக்கு. இதை என்ன சீமான் எப்படி தெரியுமா சொன்னாரு, வாக்குச்சாவடிக்கு போங்க, அது எந்த சின்னம் மங்களா இருக்கோ, எந்த சின்னம் தேஞ்சு போயிருக்கோ அதுதான் எங்க சின்னம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வாக்கு கேட்டாரு. அப்ப கடந்த முறை மங்களாக இருக்கிறது என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி விவசாயியவே கொஞ்சம் நல்லா வரைஞ்சு கொண்டு கொடுத்தாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன தேர்தல் ஆணையம் இந்த முறை நாம் தமிழர் கட்சி வரைந்து கொடுத்த விவசாயிய அப்படியே போட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்துல போட்டி போடும்போது மங்களாக வைத்திருந்த விவசாயி இப்ப பளிச்சுன்னு தெரியுதாரு. எப்படி தெரியுதாரு? நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை ஒதுக்கும் போது மைக்கு நல்லா பிரைட்டா இருந்தது, நல்லா இருந்துச்சு மைக்கு. ஆனா இங்க பேலட் பாக்ஸுக்கு போ காட்டும் போது இப்ப நேற்று நிறைய இடங்கள்ல இந்த வாக்கு எந்திர சோதனை நடைபெற்றது. அப்போ ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் போய் அந்த சோதனையை தங்களுடைய சின்னத்துல போட்டு பார்த்தாங்க. அங்க போகும்போது மைக்கு சின்னம் டல்லா இருக்கு, அங்க ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு மறுக்கப்பட்ட சின்னம் பிரைட்டா இருக்கு. அப்ப என்னென்ன மாதிரியான உள்ளடி வேலைகளை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செய்கிறது? ஒரு தேசிய கட்சி என்ற அடிப்படையில அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே நான்கு தேர்தல்களில் போட்டியிட்ட சின்னத்தை தூக்கி கொடுத்து அதன் மூலமாக வாக்கு வங்கியை சரிக்கலாம் என்று திட்டமிட்ட இந்த கும்பல் அதுல தங்களுடைய வெற்றி அடைஞ்சுதான் நினைச்சாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மீண்டும் வெவ்வேறு சின்னங்களை கேட்டும் அந்த கேட்கிற சின்னத்தெல்லாம் எடுத்து சம்பந்தம் இல்லாத கட்சிகளுக்கு ஆட்டோ கேட்டாங்க, ஆட்டோ தூக்கி இன்னொருத்தர் கொடுத்தாங்க. தீப்பெட்டி கொடுத்தாங்க, தீப்பெட்டி வந்து உங்களுக்கு தர முடியாது, ஏன்னா அது வந்து வேற ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து ஏர் உழவன் சின்னம் கேட்டாங்க, அதுவும் ஒதுக்கப்படலை. பல்வேறு சின்னங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு கப்பல் கேட்டாங்க, அப்புறம் படகு கேட்டாங்க. எந்த சின்னம் கேட்டாலும் அந்த சின்னம் வந்து அடுத்தடுத்த நாட்கள் வெவ்வேறு கட்சிகளுக்கு சுயேட்சைகளுக்கு ஒதுக்கப்பட்டது. தமிழ்நாட்டை ரெண்டு தொகுதி ஒரு தொகுதியில போட்டி போடுற கட்சிகளுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி கேட்ட சின்னங்களை ஒதுக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தை வாங்கி கொண்டு வந்தது. அந்த மைக் சின்னத்தை இந்தியா முழுக்க இவ்வளவு ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் ஏற்ற மாதிரி இந்த சின்னம் இல்லையே, எப்படி இவங்க ரீச் பண்ண வைப்பாங்க? விவசாயிங்கிறது விவசாய சின்னத்தை வந்து அவங்க பேசுறாங்க, கொள்கை ரீதியா பேசுறாங்க, ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலைன்னு சொல்றாங்க, இயற்கை விவசாயம் அரசு வேலைன்னு சொல்றாங்க, தற்சார்பு பொருளாதாரங்களுக்கு பேசுறாங்க, சீமானும் இயற்கை விவசாயிங்கிறாரு. அதனால அந்த சின்னம் சரியா போய் சேர்ந்துச்சு, சின்னத்தினாலதான் இந்த ஓட்டு விழுந்திருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி தனித்த அரசியல் கொண்ட ஒரு கட்சியா இருக்கிறது, யாருக்கூடையும் கூட்டணி வைக்கல, பணபலம் இல்லை, பெரிய படைபலம் இல்லை. ஆனா எப்படி ஒரு மனுஷன் தனிச்சு முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டை வாங்குறான், ஏழு லட்சம் வாக்களை பெறான், அப்ப அவன் சின்னத்தினாலதான் பெறான். அந்த சின்னத்தை முடக்கினா அவனுடைய வாக்கு வங்கி சரியும் என்று திட்டமிட்டு இந்த வேலையை பார்த்தாங்க. ஆனாலும் கிடைத்த சின்னத்தை மிக குறுகிய நாட்கள்ல நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்த்தது. அதுக்கு பல்வேறு ஆயுதங்களை கையில் எடுத்தது. இது காமராஜர் பேசிய சின்னம், முத்துராமலிங்கத்தேவர் பேசிய சின்னம், ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் பேசிய சின்னம், அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் பேசிய சின்னம், எங்களுடைய முன்னோர்களுடைய எண்ணமே எங்களுக்கு சின்னமாக கிடைத்திருக்கிறது. இந்த சின்னத்தை வைத்தான் இந்தியாவில் மிகப்பெரிய புரட்சிகள்லாம் நடந்தது. அதனால இந்த சின்னத்தை நாங்கள் வந்து ஏந்திருக்கிறோம். இதுவரைக்கும் பொய்யை மட்டுமே பேசிய இந்த சின்னம் இப்பொழுது உண்மையை பேச வந்திருக்கிறது என்றெல்லாம் நாம் தமிழர் கட்சி ட்ரெண்டிங் பண்ணாங்க. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கட்சி இந்தியாவில் ஒரே நாள்ல ஒரு மில்லியன் ட்வீட் போட்டு ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சி தான். அவர் ஐடிவிங்குடைய மிகப்பெரிய பலம். அப்புறம் பிரம்மாண்டமான ஒளிவாங்கிகளை செய்து பரப்புரையில் ஈடுபடுத்தினாங்க. வண்ண விளக்குகள் கொண்ட ஒளிவாங்கிகளை பயன்படுத்தினாங்க. அதே ஒளிவாங்கியை வச்சே பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு விண்டேஜ் மைக்கு, அதை எடுத்து அண்ணன் சீமான் போன்ற நாம் தமிழர் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி பேச்சாளராக இருக்கட்டும், எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ மக்கள் மத்தியில் இந்த மைக் வந்து எளிதாக போய் சேர்ந்தது. எல்லாரும் அவங்கவுங்க சின்னத்துல ஓட்டு கேட்கலாம், ஆனா எங்க சின்னம் இல்லாம எவனுமே ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னு அண்ணன் சீமான் பேசிய பஞ்செல்லாம் பெரிய அளவுல வந்து வெற்றி அடைந்தது. அப்ப இதை பார்த்து கொண்டு பொறுக்க முடியாம இப்ப இந்த சின்னத்துக்கு பக்கத்திலே நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே போட்டியிட்ட சின்னத்தை வைக்கும் பொழுது ஒரு குழப்பம் ஏற்பட்டு ஒரு தொகுதிக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டாவது காலியாகட்டும் அப்படின்னு திட்டமிட்டு ஒரு வேலையை பார்க்கிறது தேர்தல் ஆணையம். சீப்பை எடுத்து வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி சின்னத்தை மறைச்சு வச்சா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை தடுத்துடலாம், வாக்கு வங்கியை குறைச்சிடலாம், வெற்றியை தடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பது என்பது ஒரு அற்பத்தனமான அரசியல். அந்த அரசியலை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் ஆணையம் இணைந்து செய்கிறது என்பதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதுல முழுக்க முழுக்க ஒரு நாம் தமிழர் கட்சியை குறிவைத்து தேர்தல் ஆணையம் பணி செய்கிறது மறைமுகமாக. ஆனா நம்ம போய் கேட்டோம்னா அதுக்கு அவங்க பல காரணங்கள் வச்சிருப்பாங்க, பல ரூல்ஸ் பேசுவாங்க. இல்லை இல்லை நாங்கள் பேலட் பாக்ஸில் இதை தான் ஏற்றிருக்கிறோம், உங்களுக்கு கொடுத்ததான் ஏற்றிருக்கோம்னு சொல்லுவாங்க. இல்லை அவங்களுக்கு ஏன் பக்கத்துலேயே வந்து விவசாய சின்னத்தை கொடுத்துருக்கீங்கன்னா அது அவங்க தேசிய கட்சி அந்த அடிப்படையில் கிரைட்டீரியா அடிப்படையில் கொடுத்துருக்கோம். நிறைய இடங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடியே அந்த அவங்க அவங்க சுயேட்சை சுயேட்சைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடியான எண்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு இடம்னா ஒன்பது எட்டு என்று அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. கேட்டாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா நிச்சயமாக இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விழப்போற வாக்களை தடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை நடக்கிறது. டிடிவி தினகரன் போன்ற தலைவர்கள் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல போயிருந்தா சீமானுக்கு வந்து இந்த சின்னம் கிடைச்சிருக்கும், சீமான் கோட்டை விட்டாரு அப்படின்னு சொல்லி. டிடிவி தினகரனுக்கு ஃபர்ஸ்ட் கம் பேசிஸ்லயா இந்த குக்கர் சின்னம் கிடைத்தது? எந்த எப்படி கொடுத்தீங்க? இருபத்தி நாலு லட்சம் வாக்கு வாங்கினீங்க, அப்புறம் பன்னெண்டு லட்சம் வாக்கு வாங்கினீங்க. எப்ப போய் நீங்க அப்ரோச் பண்ணீங்க? உங்க கூட்டணி முடிவான பிறகுதான் உடனடியாக சின்னம் ஒதுக்கப்படுகிறது, அறிவிக்கப்படுகிறது. அப்ப அதுல பாரதிய ஜனதா கட்சியுடைய இன்ஃபுளுன்ஸ் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? மரியாதைக்குரிய மூப்பனாருடைய மகன் வாசன் அவர்களுக்கு ஒரே நாள்ல சின்னம் ஒதுக்கப்படுகிறது. அதுவும் அவர் ஏற்கனவே இருந்த சைக்கிள் சின்னம், அவங்க அப்பா போட்டியிட்ட சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்படுது. போன முறை தென்னந்தோப்பு, இந்த முறை சைக்கிள் அப்படின்னா அதுல நிச்சயமாக அரசியல் தலையீடு இருக்கிறது. அப்போ பாஜக கூட்டணியில இருந்தா கேட்கிற சின்னத்தை கொடுப்போம், பாஜக கூட்டணி வைக்கல, பாஜகவை எதிர்த்து பேசினா அந்த சின்னத்தை அந்த பெட்டியிலிருந்து மறைப்பதற்கான, அதை குழப்பதற்கான, எப்படி வந்து யாரோ ஒருத்தன் அஞ்சு ஓபிஎஸ் போட்டி போறான்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணி இருந்தா கூட அதிமுக திமுக எல்லாம் சேர்ந்து ஓபிஎஸ் பேர்லயே அஞ்சு ஓபிஎஸ் போட்டி போடுது. இது ஒரு வகையான யுக்தி. இது எல்லா கட்சியும் போடும். கனிமொழி பேர்ல இன்னொரு கனிமொழி, காளியம்மாள் பேர்ல இன்னொரு காளியம்மாள், ராஜேஷ் பேர்ல இன்னொரு ராஜேஷ் அப்படின்னு போட்டி போடுவாங்க. மைக்கு மாதிரியே உருவம் கொண்ட சின்னங்கள்ல போட்டி போட்டு ஒரு குழப்பத்தை விளைவிப்பாங்க. அதுல ஒரு வாக்கை பிரிக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். ஆனா தேர்தல் ஆணையமே ஒரு சின்னத்தை வந்து மங்களா காட்டுவதும், ஏற்கனவே மங்களா காட்டின சின்னத்தை இப்ப பிரைட்டா காட்டுவதும் எந்த மாதிரியான அரசியல் அது? ஆனாலும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ரொம்ப புதுசாவும் இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ படத்துல எதிரின்னு ஒருத்தர் இருந்தாதான் ஹீரோக்கு வேல்யூ. எதிரியே இல்லாத படம், வில்லனே இல்லாத படம், சண்டையே இல்லாத படம் வந்து அப்படி சுமாரா இருக்கும். ஒரு வில்லன் ஒருத்தர் இருந்தா தான் வில்லனை அடிச்சு அவன் ஹீரோவா மாற முடியும். ஒரு எதிரி இருந்தா தான் எதிரி அழிச்சு அவன் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவனா மாற முடியும். அப்போ தடை போட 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 அந்த தடையை உடைக்கணும்னு ஆசை வருது. இப்போ நம்ம ஒரு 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 பாதையில போயிட்டு இருக்கோம், அப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்படியே தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டுவான். அது தடைகளா இருக்கு, கற்களா இருக்கு, கொஞ்சம் குண்டு குழியா இருக்குன்னா கொஞ்சம் கவனத்தோட விழிப்போட இருப்போம். அப்படி மெதுவாக என்ன மொத்தமா நீங்க எங்க வேணாலும் வண்டி ஓட்டலாங்க, கண்ணை மூடிக்கிட்டு முழுக்கவே சாலை தான் நேரா போய்கிட்டு இருக்கணும், அப்படியே வண்டி ஓட்டி தூங்கிடுவோம், செத்து போயிடுவோம் மோதி போய். ஆனா தடைகள் இருக்க இருக்க விழிப்புணர்வு அதிகமாகிறது. விழிப்புணர்வு அதிகமாகும் பொழுது நமக்கு ஒரு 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 ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றல் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம இழுத்து கொண்டு செல்கிறது. அதை மக்கள் மத்தியிலையும் ஏன் நாம் தமிழர் கட்சியை இவ்வளவு தூரம் இவர்கள் முடக்கிறாங்க, அப்ப நாம் தமிழர் கட்சி போற பாதை, சீமானவர்கள் போற பாதை சரியாக இருக்குது என்று மக்கள் உணர்வதற்காகவே பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து வேலை பார்க்குது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.